இப்போது எல்லா ஃபுட்டிங்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா இப்போது மேட் எல்லாமே எடுத்து வச்சுட்டோம். அந்தந்த சைஸுக்கு அந்தந்த மேட் வந்து எல்லா பக்கத்துலேயும் எடுத்து வச்சுட்டு ஒவ்வொன்றும் வந்து ஃபிக்ஸ் பண்ணுவோம். அதுக்கு நம்ம எல்லா ஃபுட்டிங்குமே நான் உங்களுக்கு காமிக்கிறேன் நான் இந்த வீடியோவில். அப்படியே ஒவ்வொன்றா பாருங்கள். எல்லாத்துலேயுமே மார்க் பண்ணியிருப்போம், எந்த டைரெக்ஷனில் காலம் பொசிஷன் இருக்குது அப்படிங்கிறது எல்லாத்துலேயுமே மார்க் பண்ணியிருப்போம். அந்தந்த ஃபூட்டிங்க்கு அந்தந்த மேட்டை எடுத்து பக்கத்துலேயே வச்சுட்டு அது கீழேருந்து ஃபுல்லாக இறக்குறோம். அதுக்கப்புறம் என்ன பார்த்தீங்கன்னா குழியில் மண்ணு கிண்ணு இருந்துச்சுன்னா அதெல்லாம் வெளியே எடுத்துடணும். மண்ணெல்லாம் வெளியே எடுத்துன்னு கொஞ்சம் இருக்கும். இப்போ
மிதிக்காத மாற்ற
அதை எடுத்து அந்த
கவர் பிளாக்கெல்லாம் நாலு கார்னர்லேயும் வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தா காலம் நாலு பொசிஷனும் வச்சுட்டு கிட்டத்தட்ட ஒரு காலத்துக்கு ஒரு இப்போ ஒரு மேட்டுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்துலேருந்து பன்னெண்டு கவர் பிளாக் வந்து வைக்கிறாங்க. கீழே நல்லா ஃபுல்லாக க்ளீன் பண்ணி விட்டுட்டு இது என்ன கவர் பிளாக் இன்னும் கரெக்டாக வைக்கலீங்களா? சரி சரி சரி.
எல்லா இதுக்குமே ஃபஸ்ட்டு பில்லரை பூரா தூக்கி வச்சுக்கோங்க. எந்தெந்த பில்லருன்னு அது குழிக்கு நேரம் குழிக்கு நேரம் தூக்கி
அப்படி வைக்க முடியாதுல்ல.
சார்ட்ட இதே கேட்டுக்கோங்க.
இல்லை, அப்படி வைக்க முடியாதுல்ல. தூக்கிட்டு வரப்ப நம்மளுக்கு தானே அடைஞ்சல, கையில் நம்ம விழுந்துருவோம்.
ஒன்று ஒன்றா கேட்டு.
காலத்தை நிப்பாட்டும் போது என்ன கவனிக்கணும்னு பார்த்தீங்கன்னா அந்த டெவலப்மெண்ட் இருக்கு இல்லைங்களா, நம்ம எங்கெல்லாம் நம்ம எல்லை அடிச்சிருக்கோமோ அந்த எல் வந்து ஃபஸ்ட்டு நாலு கார்னர் நாலு எல்லு ப்ளஸ் சென்டரில் லென்த்து இந்தமாரி வந்து ஒரு மொட்டு மரம் வச்சு நம்ம இழுத்து வச்சு கட்டணும். ஏன்னா அப்போ தான் சாயாமல் இருக்கும். அதை தூக்குண்டு வச்சு பார்த்து நம்ம செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து மொட்டு மரத்தை வந்து நல்லா வச்சு நம்ம டைட் பண்ணிக்கணும். கீழ் கை அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மேல் கை வந்து அட்ஜஸ்ட் பண்ணணும். ஸோ இந்த மாதிரிலாம் வந்து முட்டு மரம் வச்சு நம்ம பண்ணால் தான் அது வந்து கம்பி வந்து ஒரு பக்கமாக சாயாமல் நாளைக்கு காங்கிரீட் விட்டாலும் ஸ்ட்ரைட்டாகவே இருக்கும். கவர் பிளாக் வச்சுட்டு அதுக்கப்புறம் மேட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து காலத்தை வந்து நம்ம வந்து நிப்பாட்டணும். அப்போ இதனுடைய ஹூக்கெலாம் வந்து பாருங்கள், ஒன் தேர்ட்டி டிகிரிக்கு வந்து நம்ம ஹூக் கொடுத்துருப்போம். அது உள்ளே வந்து இன்னொரு கிங் அடித்து நம்ம உள்ளே கொடுத்துருப்போம். அது ஒரு ரெண்டு மூணு டைப் வந்து இதில் சிரப்ஸ் வந்து கொடுத்துருப்போம். அது எப்படிங்கிறது பாருங்கள்.
இப்போ வந்து கீழ்கை வந்து ஃபஸ்ட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறாங்க. கீழ்கை வச்சு நல்லா டைட் பண்ணிக்கணும். டைட் பண்ணிட்டு அப்புறம் முட்டு மரம் வச்சு நல்லா டைட் பண்ணி இழுத்து கட்டிட்டு அதுக்கப்புறம் மேல் கை வந்து தூக்குண்டு வச்சு பார்த்துட்டு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம்.
நம்மளே தெரியாமலே என்ன நினப்புல வர பாய் வாய்க்கால மறந்துட்டே கடைசியில்.
கூட இருக்க வாய்க்கால மறந்துட்டாராப்பா.
தூக்குன்னு எங்களுக்கு வேணும்ல, தூக்கு பார்க்க.
ஏப்பா தூ எடுத்து பாப்பா, எடுத்து பாப்பா. நீ கை விட்டுட்டு உட்காந்து எடுத்து போயிரு. தூக்கு எடுத்து கொடுக்குறான்.
ஆ விட்டுறேன்.
காலு
நானே
ஏன் இப்போ போய் கீழே விழுந்த?
தூக்கு எடுத்து கொடுத்து விடு. நம்மளுக்கு சும்மா உட்காருவோம்.
கலக்கு
இல்லை அப்படி கொஞ்சம் ரெண்டு மிச்சம் இருந்துச்சுன்னு வச்சுக்க, நம்ம சித்தாள் வர்றான்னு வச்சுக்க,
கிழக்கு போட்டு கிழக்கு போட்டு.
ம்.
பத்து பேர் அள்ளி இந்த பக்கம் போட்டுக்கலாங்கிறேன். ம் நாளைக்கு வருவார்னு வேறு சொல்கிறார். போகணும். ஓ ஓ.
இந்த மூளை போடவாப்பா, இந்த மூளையில் போடவா? தேட்டில் எடு, டீ தேட்டில்.
இன்னொரு இங்கே ஒரு கவர் பிளாக் வைக்கலாமே இந்த இடத்துல.
ஆ வச்சுக்கலாம்.
இன்னும் கொஞ்சம் வரட்டும், இன்னும் கொஞ்சம் வரட்டும்ப்பா. மேலே கட்டுற மாதிரி வரட்டும். தள்ள கொள்ள வேணும்னா ம் வை, அப்படியே விட்டுரு, அப்படியே விட்டு போதும்.
இன்னொரு மரத்தை எடுத்துக்கடா.
என்ன பண்ண போகிறேன்? கட்ட போறியா?